வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான எட்டாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது. நேயர்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத கனேடிய நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து கனடாவிலே தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கும், ஏனையவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. ஆகவே சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்துங்கள், கனடாவை சேர்ந்தவர்கள் மட்டும். மேலும் நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்வதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆம் நேயர்களே, டீட்டெயிலாக தொடர்ந்து எட்டாவது அப்டேட்டை பார்ப்போம். அது என்னன்னு சொன்னால், கார் கழுவுகின்ற ஒரு உதவியாளர், கார் வாஷ் அட்டெண்டனுக்கான ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு 22.50 சதம் டாலர்ஸ்ல வந்து சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 தொடக்கம் 40 மணி நேர வேலை. இது வந்து பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி இருக்குது நேயர்களே. இரண்டு வேகன்சி தற்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. மேல்நிலை பள்ளி தேர்ச்சி சான்றிதழ் அவசியமானதாக இருக்கின்றது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சிறப்பு. என்னென்ன வேலைகள் அதில் நீங்க செய்ய வேண்டி வரும், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது போன்ற விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். கட்டாயமா கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ண முடியாது. ஏனையவர்கள் அப்ளை பண்ணலாம். மிச்ச விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இந்த வேலையின் டீட்டெயிலோட இருக்கும். அதை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ணுங்க. இமெயில் அட்ரஸ் வந்து gibsonshell247@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நேயர்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். மீண்டும் இன்னும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.